ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க. குமரனின் ரூபாய் ஆறுநூறு உள்ளது. அதனை விமலாவிற்கும் யாழினிக்கும் ரெண்டு is to மூணு என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறாள். இருவரில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும் எவ்வளவு? அப்போ விமலாவுக்கு ரெண்டு பங்கு, யாழினிக்கு அஞ் மூணு பங்கு. அப்போ மொத்தம் எவ்வளோ பங்கு? அஞ்சு பங்கு. அஞ்சு பங்குல யா யாருக்கு அதிகமாக கிடச்சிருக்குன்னு நம்ம அப்போது மொத்த தொகையை மொத்த தொகையை ரெண்டு கூட்டல் மூணு is equal to அஞ்சு. அப்போ இது நம்ம ஃபஸ்ட்டு கூட்டிடணும். அப்போ தானே எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ பங்கு யாருக்கு கொடுத்துக்கிறாங்கன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அப்போ ரெண்டு கூட்டல் மூணுனா அஞ்சு என சம பாகங்களாக களாக பிரிக்க வேண்டும் பிரிக்க வேண்டும். அப்போ விமலாக்கு ரெண்டு. அப்போது விமலா விமலா விற்கு ஐந்தில் ரெண்டு பங்கும் யாழினிக்கு ஐந்தில் மூணு பங்கும் மூணு பங்கு உள்ளதாக பகிர்ந்தளிக்க தளிக்க வேண்டும். அப்போது நம்ம எவ்வளோ பங்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு விமலா. அப்போது விமலாவிற்கு கிடைக்கும் தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் ஆறுநூறு பெருக்கல் எவ்வளோ? ரெண்டு, அஞ்சில் ரெண்டு பங்கு. அப்போது இது நீங்கள் அஞ்சால் அடிச்சிங்கன்னா பாருங்கள், ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ஒன்றுனா பத்து, ரெண்டு அஞ்சு பத்து, நூற்றி இருபதுன்னு. அப்போது நூற்றி இருபது பெருக்கல் ரெண்டுனா ரூபாய் இரநூத்தி நாற்பது. அப்போது இவனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா கொடுக்குறான். அதுக்கப்புறம் விமலா கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் யாழினி, யாழினிக்கு கிடைக்கும் தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் ஆறுநூறு பெருக்கல் மூணு பை அஞ்சு, மூணு பங்கு தானே. அப்போ மறுபடியும் அஞ்சால் பெரு இது நூற்றி இருபதாவே வரும். அப்போ நூற்றி இருபது பெருக்கல் மூணு, மூணால் பெருக்குனிங்கன்னா முந்நூற்றி அறுபது வரும். அப்போ யாருக்கு அதிகமாக கிடச்சிருக்கு? யாழினிக்கு தான் கிடச்சிருக்கு. அப்போது தர்ஃபோர் விம விமலாவிற்கு ரூபாய் இரநூத்தி நாற்பதுவும் யாழினிக்கு ரூபாய் முந்நூற்றி அறுபதுவும் கிடைக்கும். அப்போது எனவே விமலாவை விட யாழினிக்கு ரூபாய் நூற்றி இருபது அதிகமாக கிடைக்கும் அதிகமாக கிடைக்கும். இது எப்படி கண்டுபிடிக்கணும்? முந்நூற்றி அறுபதில் இரநூத்தி நாற்பது கழிச்சிங்கன்னா நூற்றி இருபது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?